ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில். இன்றைக்கி காலையில் டே வந்து பார்த்தீங்கன்னா 5:45க்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. சீக்கிரம் எந்திரிக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நைட்டு ஒரு 1:30 மணிக்கெலாம் மழை பெஞ்சதால மொட்டை மாடியில் போய் துணியெலாம் எடுத்துகிட்டு வந்தேன் அந்த டைமில் தான். அதனால் நல்லா வந்து தூங்கிட்டோம் போல இருக்குது. அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து குளிச்சுட்டு வேலை செஞ்சால் தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நினைப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு கச கசன்னு ஆகிடும் அப்படின்றதுக்காக எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு குளிப்பாங்க. அதில் நீங்கள் எந்த டைப் அப்படின்றத கையை தூக்கிட்டு போங்க. நான் வந்து இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படின்னா வந்து நான் வந்து டைப்னா நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிக்கிறது. இப்போ இருக்கிறேன் இல்லையா, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்னா அப்படியே நினச்சி பாருங்களா. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் மதியானத்துக்கு மேலே தான் குளிக்கிறது. பூஜை பண்ணுறதுமே ஈவினிங் தான் வந்து எங்கள் ஓரவத்தி பூஜை பண்ணாலும் பண்ணுவாங்க, இல்லை நான் பண்ணாலும் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் செய்வேன். அந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிற பழக்கமே எனக்கு கிடையாது அப்போல்லாம். இப்போ வந்து அப்படியே டோட்டலாக வந்து மாறி இருந்து இந்த அங்கே வந்த பிறகு நான் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன் இல்லையா, எல்லாருக்குமே வந்து ஒரு சிலரை வந்து இதால் வந்து நான் மாறினேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து எனக்கு நான் இந்த மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு வேலை செய்கிற பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி தான் அப்படியே வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். நீங்களுமே இது மாதிரி வந்து காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நெத்தியில் குங்குமம் விபூதி ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த நாளை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்களா. உண்மையிலே நீங்கள் உங்களோட மன நிலைமை எப்படி இருந்தாலுமே வந்து நல்லா ஒரு ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நான் அப்படி தான் வந்து ஃபீல் பண்ணுறேன். யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு தான் எனக்கு கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்திட்டு போங்க. இன்றைக்கி காலையில் பூஜை பண்ணுறதுக்கு டைம் ஆகி போச்சு. அது என்னன்னே தெரியல. இப்போலாம் வந்து ஒரு 7 மணிக்கெலாம் வந்து பூஜை பண்ணவே முடியல, கொஞ்சம் லேட்டு தான் ஆகுது. பரவாயில்ல சரி அப்படின்ட்டு தான் அன்றைக்கி லேட்டாக தான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். சமையல் பக்கமே எத்தனை மணிக்கு வந்து போனேன்னா ஒரு 7:45 வந்து ஆகிப்போச்சு. டிஃபன் வந்து செய்யறதுக்கு டைம் ஆகிடும். அம்மா நீ வந்து எனக்கு ஒரே லஞ்சு டிஃபன் எல்லாமே ஒன்றா வந்து செஞ்சு கொடுத்துரு, நீ வந்து தனித்தனியாக செய்ய தேவையில்ல, ஏன்னா டைம் ஆகி போச்சு அப்படின்ட்டு அசே வந்து சொல்லிட்டா. இருட்டா நான் நைட்டே வந்து பிளான் பண்ணிட்டேன் என்ன சமையல் செய்யணும் அப்படின்ட்டு. நான் கடகடகடன்னு செஞ்சிடுறேன், ஒரு 3/4 மணி நேரத்தில் நான் வந்து செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். காலையில் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோதுமை ரவை இருக்கு இல்லையா, அது வந்து பீன்ஸு கேரட்டு பட்டாணிலாம் போட்டு செஞ்சு கொடுத்துடலாம். நான் அதான் வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் எங்கள் வீட்டில் வந்து பிடிக்காதுன்றதால கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கிற மாதிரி எடுத்திருந்தேன். இந்த இட்லி மாவு இல்லைன்னா நம்ம படுற பாடு நமக்கு மட்டும் தான் தெரியும். அந்த மாதிரி தான் வந்து ஒரு 2 வாரமாக நான் வந்து படுற பாடு எனக்கு மட்டும் தான் தெரியும். ரேஷனில் இன்னும் அரிசி போடல, அரிசி இல்லாதால இன்னும் மாவு அரைக்காததுனால ஏதாவது வந்து செஞ்சு வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன் காலையில். மதியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே பிளான் பண்ணிட்டேன். பருப்பு குழம்பு மசாலா உருளைக்கிழங்கு சாதம் வந்து செஞ்சு கொடுத்துலான்னு அதான் வந்து செஞ்சிருந்தேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து செய்ய போய் 8:45க்குலாம் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். எப்பயும் நார்மலாக செய்கிற டைமை விட பார்த்தீங்கன்னா இந்த டைம் இன்னைக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கட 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 கடன்னு பரபரன்னு தான் போயிருந்தது. ஃபஸ்ட்டு யூடியூப்பில் தான் கேட்டிருந்தாங்க 3 பசங்களா உங்களுக்குன்ட்டு. இப்போ இன்ஸ்டாவிலுமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க உங்களுக்கு 3 பசங்களான்ட்டு. எனக்கு 2 பசங்க தான், எங்கள் ஓரவத்தி பையன் இன்னும் ஒருத்தவன்.